Once Upon a Time in Madras வந்து ரொம்ப க்ளோஸ் டு my heart இந்த படம். எதுக்குன்னா டெஃபினட்டாக இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பார்க்கறது 100 பேர் பார்த்தா ஒரு 10 பேர்த்துலயாவது அவங்க லைஃப்ல ஒரு சில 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 சேஞ்சஸ் அவங்க பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை இலைமறை காய்மறையா சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. ரொம்ப சட்டிலா, ரொம்ப அழகா அதை போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொத்த படத்துலேயே எங்களோட போர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரீஸியாக இருக்கும். மொத்த படமுமே சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது அதில் நடுவில் ஒரு சின்ன ப்ரீஸி போர்ஷன்னா அது நாங்கள் பண்ணியிருக்கிற போர்ஷன் மட்டும்தான். அண்ட் பர்சனலாகவே நான் ப்ளே பண்ணியிருக்கிற அந்த கேரக்டர் என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஏன்னா அனிதா ஆன் ஸ்க்ரீன் எப்படியோ அப்படிதான் நிறையா விதத்தில் பவித்ராவும். ஸோ என்னால் ரொம்ப கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சுது. And to be a part of a film with such huge star cast and people with so much passion, அதில் நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இப்படி ஒரு படத்துல நமக்கு ஒரு பார்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயமா தான் இருக்கு. இதுல ஒர்க் பண்ண எல்லாருமே, from the producer to the last person இந்த செட் வரைக்குமே ஒரு குரூப் எஃபர்ட்டாக தான் இந்த படம் உருவாயிருக்கு. யாருமே வந்து இது தனக்காக பண்ணிக்கிட்ட விஷயங்கிறத தாண்டி இது ஒரு படமா ஒரு ப்ராஜெக்டுக்காக எல்லாருமே அவங்களோட 100-200% கொடுத்து இந்த படத்துல ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ டெஃபினட்டா நீங்க மக்கள்கிட்ட இதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க. ரொம்ப பெரிய படங்கள் அப்படின்னா நம்ம வந்து சொல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும் இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு. பட் இந்த மாதிரி ஒரு குரூப் எஃபர்ட்டா ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்கிற படங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பவர் உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ எங்க படத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் மக்கள்கிட்ட நல்ல விதமா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புறோம். உங்களுக்கு பார்த்த எல்லாத்துக்குமே படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். Thank you so much.
எங்கேயோ ஒரு கதையாக ஒவ்வொரு பாட்டாக உருவாகி கதை மீன் நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் கடைசியாக வந்து ஆனந்த்ஜிட்ட வந்து நின்னுது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நானே இந்த ப்ராஜெக்டில் இல்லை. அப்புறம் பிரசாத் தான் வந்து அந்த கேரக்டர் வந்து நீங்கள் கூட இருக்கணும் ராஜாஜி அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக அந்த கேரக்டர் வந்து எனக்கு டெவலப் பண்ணி கொடுத்தாரு. இதுக்கு வந்து நான் வாழ்க்கையில் இந்த மேடையில் பிரசாத் நான் உங்களுக்கு என்றைக்குமே நான் வாழ்க்கை முழுக்க நான் நன்றியோட இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை அத்தனை ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்களா இருக்கட்டும், போட்ட ப்ரொடியூசருக்கு முதல்ல பணம் கிடைக்கணும். ஏன்னா அதில் ஒரு ப்ரொடியூசர்ஸ் மட்டும் இல்லை, 4 பேர் இருக்காங்க. பிஜஸ்ஜிலாம் வந்து அவருடைய வில்லன் ஆக்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார். இதில் எல்லாருமே பார்வதி நாயர் மேடமாக இருக்கட்டும், அவங்களுடைய இவங்க எல்லாமே ஒவ்வொரு கதையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எமோஷன் இருக்கணும். தலைவாசல் விஜய் சாராக இருக்கட்டும், இல்லை எல்லாருக்குமே வந்து அவ்வளோ எமோஷன்ஸ். இப்போ என்னோட கேரக்டர் உங்களுக்கு நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. என்னோட ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி மேடம் கூட தான் நிறைய வரும். ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் உண்டான எமோஷன்ஸ் வேரியேஷன்ஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ வெரைட்டி ஆஃப் எமோஷன் வந்து இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லா ஜனங்களுக்கும் போய் சேர்றதுக்கு அதுக்கு நீங்கள் தான் வந்து முழுமையாக சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நான் ஒவ்வொரு
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் thanks எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் படம் நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கு. ஸோ என்னோட maximum best effort I did in this film and I think உங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும் அதோட எமோஷன்ஸ் எல்லாமே. அதுக்காக நான் மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்கு. And thanks everyone, thanks for supporting.
சொன்னேன், இந்த படத்தில் ஒரு 10 தலை 100 கையெல்லாம் வெட்டுற மாதிரி காமிச்சா யூஏ கொடுத்துருவாங்க, நீங்கள் இந்த மாதிரி எடுக்காதீங்கன்னு சொன்னேன். இல்லை சார், அப்படி பண்ணணும்னா அது ஒரு பெரிய ஹீரோ இருக்கணும், இல்லை பெரிய ப்ரொடக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறதுக்கோ இதுக்கு போகிறதுக்கோ எங்களுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு சின்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏ சர்டிஃபிகேட்ன்றதுனால மேக்ஸிமம் காமன் ஆடியன்ஸ் உள்ளே ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது காமன் ஆடியன்ஸ் உள்ளே ஏறணும்னா உங்களுடைய ரிவ்யூஸ் தான். எஸ்வி சேகர் சார், நான் சின்ன வயசில் ஒரு சீரியல் பார்க்கும்போது அதில் சொல்லியிருப்பார், நண்பா ஒருத்தர் கேட்பார், ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் you certificate என்ன நண்பா வித்தியாசம்னு கேட்டிருப்பார். You certificate வந்து ஃபேமிலியோட போய் பார்ப்பாங்க, ஏ சர்டிஃபிகேட் வந்து ஃபேமிலியில் அவங்க தனித்தனியாக போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இது வந்து எதுக்காக ஒரு அடல் கண்டென்ட் கொடுத்து, இதில் மோஸ்ட் ஆஃப் the deleted சீன்ஸே வந்து ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். அதை கட் பண்ண சொல்லிட்டு நான் எங்களுக்கு ஏ கொடுத்துருக்காங்க, அடல் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க, அது என்ன ரீசனுக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அதுவும் கொஞ்சம் ரிவ்யூவில் சொல்லுங்கள். ஏன்னா இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் இந்த படத்துக்கும் கனெக்ட் பண்ணுற ஒரு இதுவாக இருக்கும்னு நாங்கள் டீமாக விருப்பப்படுறோம். கரெக்டாக? அதனால் உங்ககிட்ட தான் இருக்குது. இது என்ன நீங்கள் கண்டென்ட்டாக சொல்லும்போது இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்கே இந்த மேடையில் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு போனோம். கண்டினியூஸாக பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருந்தது, ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கவே இல்லை. ஸோ மேஜராக நாங்கள் எதிர்பார்க்குற அட்லீஸ்ட் ஒரு 150-200 ஸ்க்ரீன்ஸ் போடணும்னு பார்த்தோம். பட் அது பாசிபிளே இல்லை. இப்போவுமே அந்த ஸ்க்ரீன் டிமாண்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் ஸ்டில் இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இறங்கியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸுக்கு கூப்பிட்டு காமிச்சிடுவோம். ஸோ இவங்க தான் நமக்கு பெரிய பலம். We are not having that much big banner இல்லை நம்ம அடுத்த லெவலுக்கு இதை மார்க்கெட்டிங் கொண்டு போகிறதுக்கு. ஸோ உங்களை மட்டுமே முழுசாக நம்பி தான் இதில் இறங்கியிருக்கோம். ஹோப் இந்த படம் உங்களோட எதிர்பார்ப்பை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணியிருக்கும்னு நம்புகிறோம்.
ரிப்போர்ட்டர் கேரக்டர் நேம் வந்து நாங்கள் கௌரின்னு தான் வச்சுருந்தோம். நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி கௌரினா அதான் அதை குறிக்குதுன்னு அவங்களே சொல்லி அவங்களே எடுக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் சையத் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு காவி ட்ரெஸ் மாதிரியான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார். எங்களுடைய படம் நாங்கள் ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணோம், ஒரு டிலே ஆயிடுச்சு. அந்த காவி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து அந்த படத்தில் அவர் ஹிந்து.
பரத் சார் ஒரு அப்படின்றதுனால அந்த இந்து காவி ட்ரெஸ் போட்டு அவர் வில்லன், அதுக்காக நீங்கள் அவர் ட்ரெஸ்ஸை மாற்றுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே நாங்கள் ஃபைட் பண்ணலாம்னு நினச்சோம். சரி ஃபைட் பண்ண அது டிலே ஆகி எதுக்கு அப்படின்றதுனால. அது மாதிரி சென்சார் வந்து எனக்கு ஒன்றும் புரியல. சென்சார் வந்து எனக்கு சினிமாவே பார்க்க மாட்டாங்க. ஆனால் பெரிய படங்களுக்குலாம் அப்படி எதுவும் பார்க்கறது இல்லை. ஆனால் சின்ன படங்களுக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் சினிமாவை பார்க்க மாட்டாங்க. அது என்னன்னு தெரில. எங்கள் படத்துக்கும் அப்படி நிறைய பண்ணியிருக்காங்க. இனிமேலாச்சும் சென்சார் போர்டு வந்து சினிமாவை பார்க்கணும். நிறைய படங்கள்ல முஸ்லீம்ஸில் கேரளா ஸ்டோரியா சம்திங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க முஸ்லீமை தப்பாக காமிச்சிருப்பாங்க. அப்போ அதுக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் இங்கே ஒரு இந்துவை தப்பாக காமிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி அவர் ட்ரெஸ்ஸை மாற்றணும்லாம் சொல்லிட்டாங்க. அவர் படம் ஃபுல்லாக வேற ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தார். நாங்கள் வந்து அப்புறம் சிஜி பண்ணி அவர் ட்ரெஸ்ஸை மாற்றினோம். அவர் நாமம் போட்டிருந்தாரு, அந்த நாமத்தை தூக்க சொல்லிட்டாங்க. இது என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், சென்சார் போர்டு வந்து சினிமாவை பாருங்கள். Thank you.